அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலாவுடைய அற்புதமான கிருபையின் காரணமாக இன்றைக்கு நாம் நூருல் ஈதாஹினுடைய தொடர் பாடத்தில் கிதாபு தஹாரத் என்னும் தூய்மை சுகாதாரம் சம்பந்தப்பட்ட இபாதாத் என்ற வணக்கங்களின் துவக்க பாடமான தொழுகையின் முன்னோட்டமாக இருக்கக்கூடிய தஹாரா, தூய்மை சுகாதாரம், அதனுடைய அந்த பெரிய தலைப்புகளில் தொடராக இதுவரை 9 பாடங்களை நாம் பார்த்து வந்தோம். அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கு நாம் 10வது பாடத்தில் நாம் வீற்றிருக்கிறோம். கடந்த 9வது பாடத்தில் நாம் உலுவுடைய தூண்கள் எனப்படும் 4 ஃபர்லுகளை விரிவாக நாம் பார்த்தோம். அந்த ஃபர்லுடைய மேல் அதிக விளக்கங்களாக கிதாபினுடைய தொகுப்பாளர் ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் உலூவின் கட்டாய கவனிப்புகளை இங்கே கூறுகிறார்கள். இது ஃபர்லுடைய வகைகளிலோ சுன்னத்துடைய வகைகளிலோ சேராமல் ஃபர்திலேயே சில விஷயங்களில் நாம் கவனிக்க தவறும் முக்கியமான தகவல்களை ஒரு தனி தலைப்பிட்டு முசன்னிஃப் அலைஹிர் ரஹ்மா உலூவின் கட்டாய கவனிப்புகளாக இந்த பாடத்தில் கூறி வருகிறார்கள். வாருங்கள், நாம் தொடர்ந்த பாடத்தில் கவனிப்போம். அல்ஹம்துலில்லாஹ், உங்களுடைய துஆ பரக்கத்தோடு இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக தாங்கள் எல்லோரும் துஆ செய்யுங்கள். நமது ரகீப் கல்வி அறக்கட்டளைக்கு தாராள உதவிகளை தாருங்கள். தங்களுக்கான அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் இங்கே வழங்கப்பட்டுள்ளன. QR scanning கோடு இங்கே கொடுக்கப்பட்டுள்ளன. அல்ஹம்துலில்லாஹ், தாங்கள் நிதி உதவிகளை கொடுத்து அல்லாஹ்வின் நல்லருள் பெறுங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். அல்லாஹு தாலா கிருபை செய்வானாக. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபஸ்லுன் ஃபீ தமாமி அஹ்காமில் வுதூஇ. ஃபஸ்லுன் ஃபீ தமாமி அஹ்காமில் வுதூஇ. இது ஒரு தனி பிரிவு. உதுவுடைய சட்டங்களின் பரிபூரணத்தை பற்றிய ஒரு பாடம். உதுவுடைய சட்டங்களின் பரிபூரணத்தை பற்றிய ஒரு பிரிவு அல்லது பாடம். உதுவுடைய சட்டங்கள், உதுவுடைய ஃபர்லுகளை பற்றி நாம் பார்த்தோமே, அதை பரிபூர்ணப்படுத்தக்கூடிய ஒரு தலைப்பாக முசன்னிஃப் அலைஹிர் ரஹ்மா இதை நமக்கு தருகிறார்கள். சில விஷயங்கள் உதுவுடைய அமலில் நாம் கவனிக்க தவறுகிறோம். அவசரத்திலோ அல்லது நம்முடைய கவனக்குறைவிலோ அல்லது நேர நெருக்கடியின் காரணமாகவோ சில விஷயங்களை நாம் கவனிப்பது கிடையாது, பார்ப்பது கிடையாது. ஆனால் அது உலுவில் மிக முக்கியமான விஷயமாக இருக்கும். அதை நாம் கவனிக்க தவறும் பொழுது நம்முடைய உதுவும் குறையுள்ளதாக, நம்முடைய தொழுகையும் குறையுள்ளதாக அந்த தொழுகையின் மூலமாக நமக்கு கிடைக்க வேண்டிய இம்மை மறுமையின் பலன்களும் நமக்கு கிடைக்க பெறாத ஒரு சூழ்நிலை எல்லாம் ஏற்படுகிறது. எனவே ஆரம்பம் நம்மிடத்தில் சரியாக இருக்க வேண்டும். நம்முடைய அமல்களின் தொழுகையின் ஆரம்பம் ஒது. அந்த ஒதுவில் நாம் எதை கட்டாயமாக கவனிக்க வேண்டும் என்பதை தொடராக பார்ப்போமா இன்ஷா அல்லாஹ். அல் அவ்வலு, முதலாவது இபாரத்தை பார்க்கிறோம். யஜிபு கஸ்லு ஸாஹிரில் லிஹ்யத்தில் குஸ்ஸதி என்பதாக சொல்லப்படும். கஸ்ஸத் என்பதாக வருது. அல் லிஹ்யத்தில் குஸ்ஸதி என்பதாகவும் அகராதியில் காஃபுடைய லம்மாவை கொண்டும் உச்சரிக்கப்படுகிறது. ஃபி அஸஹை மா யுஃப்தா பிஹி. யஜிபு அவசியமாகும், ஃபஅல முதாரி கட்டாயமாகும், அவசியமாகும். கஸ்லு ஸாஹிரில் லிஹ்யத்தில் குஸ்ஸதி, குஸ்ஸா அப்படின்றால் அடர்த்தியான, லெஹயத் என்றால் தாடி, வாஹிர் என்றால் வெளிப்படையான, அடர்த்தியான தாடியின் வெளிப்படையான பகுதியை கழுவுவது அவசியமாகும். அடர்த்தியான தாடி, சுன்னத்தான தாடி யாருடைய முகத்தில் இருக்கிறதோ அந்த தாடி இரண்டு வகையாக இருக்கலாம். ஒன்று குஸ்ஸா என்று சொல்லப்படக்கூடிய அடர்த்தியான தாடி, இரண்டாவது கீழே தருகிறார்கள் அல் ஹஃபீஃபா, லேசான தாடி, குறைந்த ரோமங்களை கொண்ட தாடி. அடர்த்தியான தாடி மோசு சிஃபத், ஸாஹிரில் லெஹயத்தில் குஸ்ஸதி, அடர்த்தியான தாடியின் வெளிப்பகுதியை கழுவுவதுதான் அவசியமாகும். உள்பகுதியை, அந்த தாடியினுடைய உள் ரோமங்கள் அல்லது ஒட்டி இருக்கக்கூடிய தோலை கழுவ வேண்டிய அவசியம் இல்லை. வெளி ரோமங்களை கழுவினால் போதுமானது, தாடியினுடைய வெளி முடிகளை. ஏன்? தாடி அடர்த்தியாக இருப்பதால் அந்த உது செய்யக்கூடியவர் முழுமையாக தண்ணீரை உள்ளே வரை கொண்டு போவது அவரால் இயலாத முடியாத ஒரு விஷயமாக இருப்பதால் அடர்த்தியான தாடியின் வெளிப்பகுதியை கழுவுவது அவசியமாகும் என்று கூறிவிட்டார். ஷரீஅத் எப்பொழுதுமே யுஸ்ர், லேசை தேடுகிறது. இந்த இடத்தில் ஒரு லேசான விஷயம் என்னவென்றால், தாடியை உள்வரை போதி கழுவ வேண்டும் என்ற ஒரு கட்டாயப்படுத்தி அவருடைய நேரங்கள் அதன் மூலமாக நீடிக்கப்படும், சிரமங்கள் ஏற்படும். எனவே வெளிப்பகுதியை மாத்திரம் கழுவினால் போதும். ஆனால் இதற்கு ஒரு விஷயத்தை தருகிறார்கள். ஃபி அஸஹை மா யுஃப்தா பிஹி, எதை கொண்டு ஃபத்வா அளிக்கப்பட்டிருக்கிறதோ, யுஃப்தா ஃபஅல முதாரி மஜ்ஹூல், பிஹி எதை கொண்டு, எதை கொண்டு மார்க்க தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறதோ அந்த ஒன்றின் மிகச்சிறிய கருத்தின் அடிப்படையில், மிகச்சிறிய கருத்தின் அடிப்படையில் வெளிப்பகுதியை கழுவினால் போதுமானது. சில ஹனஃபி ஃபிக்ஹுடைய சட்டப்படி இல்லை, அடர்த்தியான தாடியாக இருந்தாலும் அதனுடைய உள்பகுதி வரை தண்ணீர் போய் சேர வேண்டும் என்று சில கருத்துக்கள் இருந்தாலும், நூருல் ஈதாஹுடைய தனித்தன்மை நான் முகத்திமாவில் கூறியிருக்கிறேன். இந்த கிதாபில் எது மிகச் சரியான கருத்தோ, எது மிக அங்கீகரிக்கப்பட்ட கருத்தோ, எல்லோராலும் மார்க்க தீர்ப்பு வழங்கப்பட்ட கருத்தோ, அதை தான் இங்கே கொடுத்து அதற்கு முக்கியத்துவம் தருவார்கள். அதுதான் சொல்கிறார்கள், எதை கொண்டு மார்க்க தீர்ப்பு வழங்கப்பட்டதோ அந்த ஒரு கருத்தின் மிகச்சிறிய கருத்தின் அடிப்படையில் அடர்த்தியான தாடியின் வெளிப்பகுதியை மட்டும் கழுவிக்கொள்வது கட்டாயமாகும். அஸ்ஸானி இரண்டாவது, வயஜிபு மேலும் அவசியமாகும், கட்டாயமாகும். என்ன அவசியமாகும்? யஜிபுடைய ஃபாயில் ஈசாலுல் மாஇ. இதான் யஜிபுடைய ஃபாயில், முதாஃப் முதாஃபிலே. ஈசாலுல் மாஇ இலா பஷரத்தில் லிஹ்யத்தில் ஹஃபீஃபதி. வயஜிபு அவசியமாகும். என்னங்க அவசியமாகும்? தண்ணீரை அடையச் செய்தல். ஈசா அவுசல யூசிலு உடைய மஸ்தர் ஈசால். சர்ஃபிலே மீசானிலே இதை முதாத்தி என்று சொல்லுவார்கள். அடுத்தவர்களின் பக்கம் கடக்க செய்யும் மஸ்தர் அல்லது ஃபஅல் ஆகும் ஈசால் அவுசல என்பது. இது வந்து மஸ்தர். ஈசாலுல் மாஇ தண்ணீரை அடையச் செய்வது கட்டாயமாகும். எங்கே எங்கே அடையச் செய்வது? இலா பஷரத்தில் லிஹ்யத்தில் ஹஃபீஃபா. பஷரத் என்பது முதாஃப், லஹியத்துல் ஹஃபீஃபா என்பது மௌசூ சிஃபத்தாக இருக்கிறது. லேசான தாடியின் தோல் வரை. பஷரத் என்றால் தோல், லேசான தாடியின் தோல் வரை தண்ணீரை அடையச் செய்வது அவசியமாகும். அப்ப என்ன சொல்ல வராங்க? மேல சொன்னதற்கு எதிர்மறையான விஷயம், தாடி லேசான ரோமங்கள், குறைந்த ரோமங்களை கொண்ட தாடியாக இருந்தால் அப்போ அந்த தாடியின் உள்பகுதியில் இருக்கும் தோல் வரை தண்ணீர் அடைந்தே ஆக வேண்டும், தண்ணீரை கொண்டு சேர்க்க வேண்டும், நல்ல தண்ணி உள்ள ஊத்தணும். ஏன்? தாடி ரொம்ப லேசாக இருக்கு, உள்ளே தண்ணி போவது எந்த சிரமமும் இல்லை, இதனால் நம்முடைய நேரங்களும் அதிகமாகாது, காரியமும் கஷ்டமாக இருக்காது. எனவே லேசான தாடியினுடைய தோல் வரை தண்ணீரை அடையச் செய்வது அவசியமாகும். அப்போ தாடி ரெண்டு விதமாக கவனிக்கிறோம், அடர்த்தியான தாடி, லேசான தாடி. அடர்த்தியான தாடிக்கு வெளிப்பகுதி, லேசான தாடியாக இருந்தால் உள்பகுதி வரை தண்ணீர் போய் சேரணும். இதுவெல்லாம் நாம் கவனிக்கிறோம். நிறைய மக்கள் இந்த விஷயத்தில் ஒரு கவனக்குறைவாக இருப்பதால் தான் கண்ணியத்திற்குரிய கிதாபுடைய தொகுப்பாளர் அவர்கள் இதற்கென்ற ஒரு தனி தலைப்பிட்டு நாம் மறந்து போகும் விஷயத்தை மீண்டும் நமக்கு நினைவுக்கு கொண்டு வருகிறார்கள். அஸ்ஸாலிஸ் மூணாவது, வலா யஜிபு ஈசாலுல் மாஇ.
தண்ணீரை அடையச் செய்வது அவசியமாகாது. ஃபேல முதாரி மன்ஃபி, தண்ணீரை அடையச் செய்வது அவசியமாக, இசால்மா முதாஃப் முதாஃபிலே, தண்ணீரை அடையச் செய்வது அவசியமாகாது. எங்கே இதனுடைய முத்தாலிக்கு ரெண்டு விஷயம் வருது. ஒன்னு ஆ, இரண்டாவது பா. இந்த இரண்டு நேரங்களில் தண்ணீரை அடையச் செய்வது உது செய்யக்கூடியவருக்கு கட்டாயமில்லை, அவசியமில்லை. ஆ அதாவது ஏ, முதலாவது எங்கே? இலல் முஸ்தர்சிலி மினஷஅரி அன் தாயிரத்தில் வஜ்ஹி. எங்க தண்ணீரை, இந்த இலாவுடைய முத்தாலிக்க லா யஜிபோடு இருக்கு, அவசியமாகாத தண்ணீரை அடைய செய்வது எங்கே? இலல் முஸ்தர்சிலி. ஆமா, தொங்கி கிடக்கக்கூடிய, இஸ்தர்சல தொங்கி கிடந்தான், இலல் முஸ்தர்சிலி தொங்கி கிடக்கக்கூடிய ஒன்றின் பக்கம். எங்கே? மினஷஅரி முடிகளிலிருந்து, ஷஅர் என்றால் முடி, அன் தாயிரத்தில் வஜ்ஹி முகத்தின் வட்டமான பகுதியை விட்டு, முகத்தின் எல்லை என்று சொல்லுங்கள், இல்லை முகத்தின் வட்டம் என்று சொல்லுங்கள், முகத்தினுடைய எல்லையை விட்டு வெளிப்புறத்திலே முடியிலிருந்து தொங்கி கிடக்கக்கூடிய ஒன்றின் பக்கம் தண்ணீரை அடையச் செய்வது அவசியமாகாது. இந்த இடத்துல இலாவுடைய தாலுக் ஈசாலோட வச்சுக்கலாம். இலா தண்ணீரை அடையச் செய்வது இலல் முஸ்தர்சிலி தொங்கி கிடக்கக்கூடிய முடியின் பக்கம். புரிஞ்சுக்கிட்டோமா? அதாவது முகத்தினுடைய வட்டத்தை விட்டு தலைமுடி அப்படியே கொஞ்சம் தொங்கி கிடக்கிறது, ஆங்காங்கே கிர்தா வச்சிருக்கிறாரு, முகத்துக்கு மேல அந்த முடி தொங்குதுன்னா அந்த தொங்கி கிடக்கக்கூடிய அந்த முடியின் பக்கம் தண்ணீரை அடைய செய்வது அவசியம் இல்லை. ஏனென்றால் முகம் என்பது வேறு, இந்த தொங்கி கிடக்கக்கூடிய முடி என்பது வேறு. இது முகத்தினுடைய சட்டத்தில் வராது. முகத்திலே எப்படி கழுவ வேண்டும்? நேற்றைய கடந்த பாடங்களில் நாம் பார்த்து விட்டோம். நெற்றியினுடைய உச்சியிலிருந்து தாடைக்கு கீழ் வரை, இரண்டு காதுகளுடைய சோனைக்கு மத்தியில் உண்டான பகுதிகள், இதுதான் கழுவுது ஃபர்லே தவிர தொங்கி கிடக்கக்கூடிய முடிகளுக்கெல்லாம் தண்ணீரை பட வைக்க வேண்டிய அவசியம் இந்த இடத்தில் இல்லை. பகுதி இரண்டு, இரண்டாவது விஷயத்தை சொல்றாங்க. அதாவது தண்ணீரை அடைய செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. எங்கே? வல, வலான்னா நம்ம புரிஞ்சுக்கணும், வலா யஜிபு. வலா என்பது எதை காட்டுது? இங்க ஒரு தக்தீர் மறைக்கப்பட்டிருக்கிறது. ஐ வலா யஜிபு அவசியமாகாது. இலா மா இன் கதம மினஷஃபதைனி இந்தல் இன்லிமாமி. வலா யஜிபு மேலும் அவசியம் இல்லை, அதாவது தண்ணீரை படச் செய்வது அடையச் செய்வது அவசியம் இல்லை. இலாமா அந்த ஒன்றின் பக்கம், இன் கதம எந்த ஒன்று மறைந்து விடுகிறதோ, லாசிமான ஃபஅல் இன்கத்தம மறைந்து விடுகிறது, மறைந்து விட்டது மாதியான ஃபஅல். மினஷஃபத்தைனி இரண்டு உதடுகளிலிருந்து, ஷஃபத்துன் உதடு, ஷஃபத்தைன் இரண்டு உதடுகள், மினஷஃபத்தைனி இரண்டு உதடுகளிலிருந்து, இந்தல் இன்லிமாமி வாயை மூடக்கூடிய நேரத்தில், இன்லிமாம் ஐ இன்திமாமுல் ஃபம் வாயை மூடக்கூடிய நேரத்திலே இரண்டு உதடுகளில் இருந்து மறையக்கூடிய ஒன்றின் பக்கம் தண்ணீரை அடைய செய்வது அவசியம் ஆகாது. புரிஞ்சுக்கிட்டோமா? அப்போ வாயை மூடும் பொழுது உதட்டினுடைய வெளிப்பகுதி உள்பகுதின்னு ஒண்ணு இருக்கு, ஹாரிஜு தாஹில், உதட்டினுடைய வெளிப்பகுதி உள்பகுதி. அப்ப வாயை மூடும் பொழுது எந்த உதட்டின் உள்பகுதி உள்ளே போய் விடுகிறதோ அதுவரை தண்ணீரை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய அவசியம் ஒது செய்யக்கூடியவருக்கு கிடையாது. ஏனென்றால் அது முகத்தினுடைய ஹுக்கும்ல வராது, அது உடலின் உள் உறுப்புகளில் போய் சேர்ந்துரும். எனவே இரண்டு உதடுகளிலிருந்து வாயை மூடும் பொழுது எந்த ஒன்று மறைந்து விடுகிறதோ அதன் பக்கம் தண்ணீரை போய் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதாக இங்கு சொல்றாங்க. இலாமா இன் கத்தமன் இருக்குல்ல, இந்த இடத்துல ஒரு பொது விஷயத்தை கவனிக்கிறோம். இந்த மாதிரி சேர்த்து படிக்கும் போது இந்த ஹம்சா, இந்த ஹம்சத்துல் வஸ்லின்னு சொல்லுவாங்க இத, இது வந்து சேர்த்து படிக்கும் போது இந்த ஹம்சா ஒழுந்துரும், உச்சரிக்கப்படாது. எப்படி இங்க நம்ம அரபி படிக்கணும்? வல இலா மன் கதம மினஷஃபத்தைனி இந்தல் இன்திமாம், இதற்கான அர்த்தம் வைக்கப்பட்டு விட்டது. ஆக ரெண்டு விஷயம், முகத்தினுடைய வட்டத்தை விட்டு தொங்கி கிடக்கக்கூடிய முடியின் பக்கமோ அல்லது உதடுகளில் எது வாயை மூடும் பொழுது உட்பகுதியில் மறைந்து விடுகிறதோ, இந்த இரண்டு விஷயங்களில் தண்ணீரை போய் சேர்க்க வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை என்பதாக தெளிவுபடுத்தி விட்டார்கள். அல்ஹம்துலில்லாஹ். வாருங்கள், அடுத்து நாம் பார்ப்போம். நாலாவது விஷயத்திற்கு முசன்னிஃப் அலைஹிர் ரஹ்மா வருகிறார்கள். அல் அர்ராபியா, நாலாவது, இதுவும் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம். வலவின் தம்மத்தில் அசாபிஉ அவு தால துஃப்ரு ஃபகத்தல் அன்மிலத. உன்மிலான்னு போட்டிருக்கிறாங்க, அன்மிலா தான் இதனுடைய ஜமா வரும். சரி, முதல்ல இதுக்கு தர்ஜுமா பார்த்துருவோம். வலவின் தம்மத், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஹம்சா சேர்த்து படிக்கும் போது உளுந்துரும். இந்த ஹம்சத்தை வஸ்லின்னு சொல்லுவாங்க. வலவ் இன் ஜம்மத்னு சொல்றதை விட வலவின் ஜம்மத் என்று படிக்கலாம். என்ன? இன் லம்மத் மறைந்து விட்டால், அல் அசாபிஉ விரல்கள், இஸ்பாவுடைய பன்மை அசாபிஉ விரல்கள், இன் தம்மத் மறைந்து விட்டால், இன் தம்மத்துடைய ஃபாயில் தான் அசாபிஉ. அவு அல்லது தால துஃபுரு, நகங்கள் நீளமாகி விட்டன. நகம் ரொம்ப பெருசு பெருசா இருக்கு. துஃபுரு நகங்கள், ஜமா நகங்கள் என்ன ஆயிருச்சு? நீளமாக ஆகிவிட்டன. நீளமான நகம் என்ன ஆயிருச்சு அப்படின்னு பார்க்கும் பொழுது ஃபகத்தல் அன்மிலத, அந்த நீளமான நகங்கள் விரல் நுனிகளை மறைத்து விட்டன. கத்தா மறைத்து விட்டான். அல் அன்மிலத அப்படின்னா விரல் நுனிகள், விரல் நுனியில தானே நகம் இருக்கு. நகம் எந்த அளவுக்கு வளர்ந்துருச்சு அப்படின்னா விரல் நுனிகளை அது மறைத்து விட்டன. அந்த அளவுக்கு நகம் பெருசாக வளர்ந்துருச்சு. சரிங்க, இதெல்லாம் ஷர்த்து தான். இன்னும் இதற்குரிய ஜஸா, இதற்கான ஜவாப் இன்னும் வரல, நாம இன்னும் பார்க்கிறோம். ஒரு பாயிண்ட் என்ன சொல்றாங்க? விரல்கள் மூடிவிட்டது, அல்லது ரெண்டாவது பாயிண்ட் நகங்கள் நீளமாகி விரல் நுனியையே மறைத்து விட்டது. மூணாவது பாயிண்ட் சொல்றாங்க அவு அல்லது கான ஃபீஹி மா யம்னஉல் மாஅ, ஓ கான ஃபீஹி மா யம்னஉல் மா, அல்லது அந்த விரல்களில் இருக்கிறது என்ன இருக்கிறது? மா, அந்த ஒன்று, யம்னஉல் மாஅ தண்ணீரை தடுக்கக்கூடிய ஒன்று, தண்ணீர் போய் சேருவதை தடுக்கக்கூடிய ஒன்று, ஏதாச்சும் ஒரு தடை செய்யக்கூடிய ஒரு கெட்டியான ஒரு பொருள் அவருடைய விரல்கள்ல இருக்கு, அல்லது நகம் வளர்ந்து கிடக்கு, அல்லது விரல்கள் மூடி கிடக்கிறது. இந்த மாதிரி சூழ்நிலைகள். மூணு பாயிண்ட். ஒன்று விரல்கள் மூடி விடுவது, ஒன்றுக்கொன்று மூடி விடுவது, அல்லது நகங்கள் நீளமாக இருப்பது, அல்லது தண்ணீர் போய் சேருவதை தடுக்கக்கூடிய ஒன்று விரல்களிலே கிடப்பது. உதாரணமாக என்னங்க? க அஜீனின், குழைக்கப்பட்ட மாவை போல. சாதாரணமான மாவு, குழைக்கப்பட்ட மாவு நல்லா ஒட்டிக்கிருச்சு, அப்படியே கெட்டியா ஒட்டிக்கிருச்சு. அப்ப இது இருக்கிறதுனால அந்த இடத்தில் தண்ணீர் போய் சேருவது தடையாகிறது. இப்படி இருந்தால் என்ன? வஜப அவசியமாகும், கஸ்லுமா தஹ்தஹு அதற்கு கீழே இருக்கக்கூடிய ஒன்றை கழுவுவது அவசியமாகி விட்டன, அவசியமாகி விட்டது. வஜபோடி ஃபாயில் கஸ்லு மா தஹ்தஹு, அந்த விரல்களுக்கு கீழே எந்த இடத்துல ஒட்டி கிடக்கிறதோ அதையும், அதே போல நகத்துக்கு கீழே விரல் நுனிகள் மறைந்திருக்கிறது அதையும், அல்லது இந்த குலைக்கப்பட்ட மாவை போல சில விஷயங்கள் கைகளில் கிடப்பது அல்லது விரல்களில் கிடப்பது அதுவும், இதையெல்லாம் நல்ல தேய்ச்சு அதுக்கு கீழ் வரை தண்ணீர் போற மாதிரி கழுவுவது அவசியமாகும். ஆமா, வஜப என்பது ஃபர்லியத்தை காட்டுது, கட்டாயமா கழுவி ஆகும். இந்த இடத்துல மாவு ஒட்டி இருக்குன்னு சொல்லி அங்க விட்டுறக்கூடாது, நகம் வளர்ந்துருக்குன்னு சொல்லி நகத்துக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதியை விட்டுறக்கூடாது. கட்டாயமாக அந்த இடத்தில் தண்ணீர் போய் சேரும்படியாக சுத்தமாக கழுவுவது அவசியமாகி விட்டது.
என்பதா சொல்றோம். இதெல்லாம் அதிகப்படியான கவனிப்பு. நிறைய பேர் உது செய்யும் போது நகம் வளர்ந்திருக்கக்கூடியவர்கள் அதுக்குள்ள இருக்கக்கூடிய அழுக்குகளை சுத்தம் செய்யக்கூடிய விஷயத்திலோ, அல்லது மாவு கையில பட்டிருக்கு, கம்மு ஒட்டிருக்கு, அதை நல்ல கழுவி உது செய்யணும் என்ற விஷயத்திலோ கவனக்குறைவுகள் இருப்பதால் இந்த விஷயத்தில் நாம் கவனத்தோடு படித்து அமல் செய்வோமாக. அல் ஹாமிஸ், ஐந்தாவது. ஐந்தாவது என்ன சொல்றாங்க? வலா யம்னஉ தரனு வஹுர்உல் பராகிஸ் வனஹ்விஹா. வலா யம்னஉ தரனு வஹுர்உல் பராகிஸி வனஹ்விஹா. லா யம்னஉ தடுக்காது, ஐ லா யம்னஉ உசூலல் மாஇ அப்படின்னு வச்சுக்கலாம். தண்ணீர் போய் சேர்வதை தடுக்காது. எது? அத்தரனு, அழுக்கு இருப்பது, கைகளிலோ முகத்திலோ உலு கழுவப்படக்கூடிய காலிலோ என்ன இருப்பது? தரனு, அழுக்கு இருப்பது, இது வந்து தடுக்காது. வஹுர் உல் பராகீசி, ஹுர் ஹர் என்பதாக ரெண்டு விதமான அராபு. ஆனா தெளிவான அராப் வந்து ஹுர் அப்படின்னா பராகிஸ் என்பது பர்கூஸ் உடைய பன்மை, உண்ணிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்ணி உடம்புல ஒட்டி கிடக்கும், மாட்டு தோல்ல இருக்கும், ஆட்டு தோள்கள்ல இருக்கும், மனித தோள்கள்ல கிராமங்கள்ல வசிக்கக்கூடியவர்கள், ஆடு மேய்க்கக்கூடியவர்கள், அவர்களுடைய உடல்ல உண்ணிகள் சேர்வது வழமை. அப்போ உண்ணிகளுடைய விட்டை, குருனா என்னங்க அர்த்தம்? விட்டை, அழுக்கோ மேலும் உண்ணிகளுடைய விட்டை உடம்பில் கிடப்பது, ஒனஹ்விஹா அல்லது அது போல உள்ள ஏதேனும் கொசுவின் மூலமாக, ஈயின் மூலமாக அதனுடைய விட்டைகள் உடலில் ஒட்டி கிடப்பது, இவைகள் தண்ணீர் போய் சேருவதை தடுக்காது. அதாவது இதெல்லாம் உடம்புல இருந்தாலும், ஒது செய்யக்கூடிய உறுப்புகளில் இவைகள் இருந்தாலும் தண்ணீர் கண்டிப்பாக அந்த இடத்துல போய் சேர்ந்துரும், அந்த உறுப்புல போய் பற்றும். இது வந்து சுத்தி நாம வந்து சுத்தமாக இதையெல்லாம் கழுவணுங்கிற அவசியம் நமக்கு இல்லை. இது உடலில் இருந்தாலும் தண்ணீர் கட்டாயமாக அந்த உறுப்புகளில் கண்டிப்பாக போய் சேர்ந்து விடும். இதற்காக வேண்டி நாம் ரிஸ்க் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லைங்கிறாங்க. இது உடல்ல இருந்தாலும் ஒண்ணுதான், இல்லாட்டியும் ஒண்ணுதான். தண்ணீர் போய் சேருவதை இந்த வஸ்துக்கள் தடுக்கவே தடுக்காது என்பதாக சொல்றாங்க. அடுத்தபடியாக நம்ம கவனிக்கிறோம் அஸ்ஸாதிசு, ஆறாவது. அஸ்ஸாதிசுனா என்ன அர்த்தம்? ஆறாவது.
ويجب تحريك الخاتم الضيق. ويجب تحريك الخاتم الضيق.
மேலும் அவசியமாகும். உது செய்யக்கூடியவர்கள் கவனிக்க வேண்டிய கவனிப்புகள்ல ஒரு அவசியமான கவனிப்பு என்ன தெரியுமா? தஹரீகு அசைத்து விடுதல். ஹர்ரக யுஹர்ரிகு தஹரீகன் மஸ்தர், யஜிபி உடைய ஃபாயில் வார்த்தையால் மஸ்தராக இருக்கிறது. அதனுடைய முதாஃபிலே என்ன தெரியுமா? இது முதாஃப் முதாஃபிலே. அல் ஹாத்தமு தையகி, நெருக்கடியான மோதிரத்தை அசைத்து விடுதல் யஜிபு அவசியமாகும். ஏங்க நெருக்கடியான மோதிரம், மோதிரம் ரொம்ப பழங்காலத்து ஆரம்ப காலத்துல இருந்து மோதிரம் போட்டிருக்கிறாரு, ரொம்ப நெருக்கடியா இருக்கு, ஒட்டி கிடக்கு, அசைக்க முடியலனாலும் இயன்றவரை அதை அசைத்து விடுதல் அவசியமாகும். ஏன் தெரியுமா? அதன் உள்பகுதி வரை, அதற்குள் இருக்கக்கூடிய தோல் வரை கட்டாயம் தண்ணீர் போய் சேர வேண்டுமே. அதற்காக வேண்டி அந்த நெருக்கடியான மோதிரத்தை அசைத்து விடுவது வயஜிபு அவசியமாகும். எந்த இடத்துல மோதிரம் இருக்கிறதோ அதை அப்படியே கவனக்குறைவாக விடுவது ஒது பரிபூர்ணமாக, மாறாக அந்த மோதிரத்தை அசைத்து விடுதல் கட்டாயம். அந்த நெருக்கடியான மோதிரத்திற்குள்ளே இருக்கக்கூடிய அந்த தோலிலும் கட்டாயம் போய் தண்ணீர் போய் சேர வேண்டும். அடுத்ததாக நாம் பார்க்க இருக்கிறோம் ஏழாவது பகுதி. பொதுவாக உது செய்யக்கூடியவர்கள் கவனிக்க தவறக்கூடிய ஏழாவது பகுதியை நாம் அடுத்ததாக பார்க்கிறோம். வலவு ضره غسل شقوق رجليه جاز إمرار الماء على الدواء الذي وضعه فيها. ஒரு பெரிய வாசகத்தை சொல்றாங்க, கவனமாக பார்ப்போம். ஏழாவது விஷயம்னா வலவு ضره, ஒருவேளை அவருக்கு தீங்களித்தால், யாருக்கு? அந்த முத்தவத்தி, இந்த ஹூடி மர்ஜா யாரு? அந்த முத்தவத்தி உது செய்யக்கூடியவருக்கு ضர்ர தீங்களித்தால், கஸ்லு ஷுகூகி ரிஜ்லைஹி, கஸ்ல் என்பது கழுவுது, ஷுகூக் என்றால் வெடிப்புகள், காயங்கள் என்று சொல்வோம். ஷுகூக் என்றால் என்ன? வெடிப்புகள், காயங்கள். ரிஜ்லைஹினா அவருடைய இரண்டு கால்கள், அவருடைய இரண்டு கால்களின் வெடிப்புகளை கழுவுவது அவருக்கு தீங்களித்தான். அந்த காயங்கள் வெடிப்புகள் ரெண்டு சொல்லலாம். அந்த வெடிப்பு காயம் இருக்கக்கூடிய இடத்துல தண்ணீர் படும்போது ஒரு விதமான எரிச்சலும் வலியும் ஏற்படும். அப்போ இந்த மாதிரி ஒரு நோயால பாதிக்கப்பட்டிருக்கிறார். அவருடைய இரண்டு கால்களின் வெடிப்புகளை கழுவுவது ஒருவேளை அவருக்கு தீங்களித்தால், ஏற்கனவே காலை கழுவுறது ஃபர்லு, ஆனா அதே காலில் இப்ப என்ன ஏற்பட்டுச்சு? காயம் ஏற்பட்டு விட்டது. அப்ப என்ன செய்யறது? இந்த இடத்தில் அந்த காலை கழுவுவதற்கு இவர் என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கும் பொழுது ஜாச கூடும். என்ன கூடும்? ஜாசவுடைய ஃபாயில் என்ன? இம்ராருல் மாஇ, தண்ணீரை கடக்க செய்தல், தண்ணீரை அப்படியே கடக்க செய்தல், ஊற்றி விடுதல், கடக்க செய்தல். அலத்தவாஇ, அந்த மருந்தின் மீது, அலத்தவானா என்ன அர்த்தம்? அந்த மருந்தின் மீது தண்ணீரை கடக்க செய்வது போதுமானது, ஜாயிஸ் ஆகும், கூடும். எந்த மருந்து? அல்லதி, அந்த மருந்து எத்தகையது என்றால் ஃபீஹா, அந்த மருந்தை அவன் வைத்தானே, ஃபீஹா அந்த வெடிப்புகள் மீது. இந்த ஹூவுடைய மர்ஜா அந்த தவா, ஃபீஹா என்பது அந்த ஷுகூக்குர் ரிஜில், அதாவது காலுடைய வெடிப்புகள். அப்போ என்ன சொல்ல வர்றாங்க? எந்த மருந்தை அவன் வைத்தானே ஃபீஹா அந்த வெடிப்புகளிலே, அத்தகைய ஒரு மருந்தின் மீது தண்ணீரை கடக்க செய்தல் ஜாயிஸாகும், கூடும். சொல்லக்கூடிய சுருக்கம், கால் வெடிப்புகள் என்ன செய்ய வேண்டும்? வெடிப்புகள் இருக்கும் பட்சத்தில் தண்ணீர் படுவது அவருக்கு தீங்களிக்கக்கூடிய ஒரு விஷயமாக ஒரு வேலை இருந்தால், அந்த வெடிப்புகளுக்கு மேலே இருக்கக்கூடிய மருந்தின் மீதே தண்ணீரை கடக்க செய்வது போதுமானதாக இருக்கிறது. இதன் மூலமாக அவர் காலை கழுவி விட்ட அந்த சட்டத்திற்கு உட்படுகிறார். அப்ப என்ன சொல்ல வராங்க? அந்த மருந்து மேல எப்படி காலுறைகள் போடும் பொழுது காலுறைகளில் மசல் செய்து கொண்டால் போதும் என்று ஷரியத் சொல்லுகிறதோ, அதே போல இந்த மருந்தின் மீது தண்ணீரை ஓடச் செய்வது, கடக்க செய்வது போதுமானதாக இருக்கிறது என்பதாக இந்த ஏழாவது சட்டத்தில் தெளிவுபடுத்துகிறார்கள். இந்த பகுதியில் கடைசி ஒரு விஷயத்தை நாம் பார்க்க இருக்கிறோம். எட்டாவது ஒரு விஷயம் என்ன சொல்ல வருகிறார்கள்? அஸ்ஸாமினு, எட்டாவது, வலா யுஆதுல் மஸ்ஹு வலல் கஸ்லு அலா மௌதிஇ ஷஅரி பஅத ஹல்கிஹி. வலா யுஆது முலாரி மஜ்ஹூல் மன்ஃபி, மீட்டப்படாது, மீட்டப்பட மாட்டான். வலா யுஆது மீட்டப்படாது. எப்போ? அல் மசஹ், ஏற்கனவே செய்த மசஹை, தலைக்கு மசஹ் செய்திருப்பாரே, அந்த மசஹை மீட்டப்படாது. வலா அல் கஸ்லு ஐ லா யுஆது அல் கஸ்லு, கழுவுவதை மீட்டப்படாது. அலா மௌதஇ ஷஅரி, முடியின் மீது. மௌதா என்றால் இடம், ஷார் என்றால் முடி. நல்லா கவனிக்கிறோம். குர்ஆன்ல வருது வமா அல்லம்னாஹு ஷஅர வமா யம்பகீலா, சூரா யாசின்ல. அது வந்து கவிதை. ஷஅர் பி கஸ்ரி ஷீன் என்பது அது வந்து கவிதையை காட்டுகிறது. பிஃபதஹி ஷீன் என்பது முடியை காட்டுகிறது. புரியுதுங்களா? அப்போ முடியுடைய அந்த இடத்தின் மீது ஏற்கனவே கழுவி இருந்தாலோ அல்லது மசகு செய்திருந்தாலோ அதை மீட்ட வேண்டிய அவசியம் இல்லை. எப்போ? பஅத ஹல்கிஹி, அந்த முடியை சிரைத்த பிறகு, மொட்டை அடித்த பிறகு. அதாவது ஒலு செய்யும் போது தலைமுடிக்கு மசகு செய்திருக்கிறார், குளிக்கும் போது தலையை நன்றாக தலைமுடியை கழுவியிருக்கிறார். ஆனால் கழுவிய பிறகோ அல்லது மசகு செய்த பிறகோ இவர் மொட்டை அடிச்சிட்டார்.
மொட்டை மட்டும்தான் அடிச்சிருக்கிறாரு, ஒதுவை முறிக்கக்கூடிய, குளிப்பை முறிக்கக்கூடிய எந்த செயலும் அங்கு ஏற்படலை அப்படின்னா, அந்த மொட்டை அடித்த பிறகு, அந்த முடியை சிரைத்த பிறகு மசஹோ அல்லது கழுவதையோ மீண்டும் மீட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் இங்கே நவாக்கிதுல் உது என்று சொல்லப்படக்கூடிய உதுவை முறிக்கக்கூடிய எந்த செயலும் இந்த இடத்தில் நிகழவில்லை. அடுத்து பாருங்க, வல ஐ லா யுஆது, மீட்டப்படாது, அல் கஸ்லு கழுவதை, பிகஸ்ஸி துஃப்ரிஹி வ ஷாரிபிஹி, பிகஸ்ஸி துஃப்ரிஹி வ ஷாரிபிஹி, அவருடைய நகத்தை வெட்டுவதை கொண்டு. கஸ்ஸு என்றால் நகத்தை வெட்டுறது, கஸ்ஸ வெட்டினாம், துஃப்ரிஹி அவருடைய நகம், ஜமா சொல்ல நகங்கள், வ ஷாரிபிஹி அவருடைய மீசைகள், ஷாரிப் என்றால் மீசைகள். இப்ப என்ன சொல்ல வராங்க, அவருடைய நகங்களை மேலும் அவருடைய மீசையை வெட்டுவதை கொண்டு மீண்டும் கழுவுவதை மீட்ட வேண்டிய அவசியம் இல்லை, அதாவது மீட்டப்படாது. முதல்ல ஒரு தடவை கையை கழுவிட்டாரு, முகத்தை கழுவிட்டாரு. முகத்தை கழுவிய பிறகோ கைகளை கழுவிய பிறகோ நகத்தை வெட்டுறார். தொழுகைக்கு முன்னால நகத்தை வெட்டுகிறார், தொழுகைக்கு முன்னால மீசையை வெட்டுகிறார். ஆனால் நகத்தை வெட்டுவது மீசை வெட்டுவதை தவிர்த்து வேறு எந்த செயலையும் இவர் செய்யவில்லை. இவர் செய்தது நகத்தை வெட்டியது மட்டும்தான், மீசை வெட்டியது மட்டும்தான் என்றால், இந்த நகங்களை வெட்டிய பிறகோ மீசை வெட்டிய பிறகோ மீண்டும் கழுவியதை மீட்ட வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் இந்த இடத்திலும் உதுவை முறிக்கக்கூடிய எந்த செயலும் நடைபெறவில்லை. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய கிருபையினால் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான பகுதிகளில் 8 விஷயங்களை நம்முடைய கிதாபுடைய முஅல்லிஃப் அவர்கள், தொகுப்பாளர் அவர்கள் அதிகப்படியாக நமக்கு தருகிறார்கள். பொதுவாக உதுவுடைய பாடத்தில் ஃபர்லுகள், சுன்னத்துகள், ஆதாபுகள் என்று சொல்லுவார்கள். ஆனால் இந்த கிதாபுடைய முசன்னிஃப் உது உடைய ஃபர்லு சுன்னத் இல்லாமல் கவனிக்க வேண்டிய ஒரு கவனிப்புகளாக ஒரு 8 பாயிண்ட்டுகளை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தடுத்த பாடங்களை நாம் தொடர்ந்து பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.